நீங்கள் கேட்கவிருப்பது Seethai mark Seeyakkaaithool. எழுதியவர் சுந்தர ராமசாமி. ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. நூறு ரூபாய் முன்பணமும் கொடுத்துவிட்டுச் சென்றார் குமாரவேலு பணிக்கர். ஒரு மாத காலத்தில் படத்தை முடித்துத் தந்துவிட வேண்டும் என்பது பேச்சு. சுப்பையா ஆசாரி ஒப்புக்கொண்டார். சரியான சான்ஸ் அடித்துவிட்டது. சீதையின் முழு உருவப் படம் ஐநூறு ரூபாய், முன்பணம் நூறு ரூபாய் வேறு. திருப்தியாக இருந்தால் மேலும் ஒரே அடியாக இருபது படத்துக்கு ஆர்டர். மனசில் குதூகலம் பொங்கி வழிந்தது. தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களின் முக்கிய சந்திப்புகளில் தொங்கப் போகிறது நாடகத்திரை போல் ஒரு படம். கூடி கூடி பார்க்க மாட்டார்களா ஜனங்கள்? Seethai mark Seeyakkaaithool என்ற கொட்டை எழுத்துகள் கண்களைக் கவ்வினாலும் படத்தின் அடிப்பக்கம் வலது கோடியில் சுப்பையா ஆசாரி என்ற பெயர் புலப்படாமலா போய்விடும்? தேய்த்து குளித்த பின்தானே சொல்ல முடியும் சீயக்காய்த்தூளின் மகிமையை. பார்த்த மாத்திரத்திலேயே சபாஷ் விழுந்து விடாதா ஆசாரிக்கு? பத்து பேர் சபாஷ் போடும்போது அதற்கு தனி மவுசுதான். தெரிந்தோ தெரியாமலோ எல்லோரும் ஆஹா என்பார்கள். ஆர்டர்கள் வந்து குவியும். இல்லாவிட்டாலும் என்ன? மனிதன் வாழ்க்கையில் என்றால் ஒரே அதல பாதாளம்தானா? என்றும் வாழைத்தண்டு கறியும் மோர் விட்ட சோறும்தான் விதியா? ஒட்டு போட்ட சட்டையும் கோரம்பாயும் சதமா என்ன? பள்ளம் என்றால் மேடும் உண்டு. கிரகம் சுற்றி வரத்தான் செய்யும். இப்போது கிரகம் சுற்றுகிற சுற்றில் எங்கேயோ இருந்த குமாரவேலு பணிக்கர் காரை போட்டுக்கொண்டு வீடு தேடி வந்து இரு கைகளாலும் ஏணிப்படி அரைச்சுவரை ஒரே பக்கத்தில் பற்றிக்கொண்டு உடம்பை ஒருக்களித்தபடியே மேலேறி வந்துவிட்டாரே. இருபது படம். படம் ஒன்றுக்கு ஐநூறு ரூபாய்.
Sample complete. Ready to continue?